பாவத்துக்கு விலகி ஓடணும். இன்னைக்கு நிறைய சபையில இருக்கிறவங்க பாருங்க, சபையில இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் குடிப்பாங்க, நான் அவங்க கூட போய் குடிக்கலைங்க பிரதர், சும்மா தான் பிரதர் போவேன்னுவீங்க. நீங்க சும்மா நாலு நாள் போவீங்க, அஞ்சாவது நாள் உங்களை குடிக்க வச்சிருவான். அவன் வந்து புகைக்கிறவனா இருப்பான், நீங்க சும்மா தான் அவங்க கூட போவீங்க, அஞ்சாவது நாள் உங்களை பிடிக்க வச்சிருவான். நீங்க பாவத்தை எடுத்துக்கொள்றவங்களா மாறிடுவீங்க. அப்ப இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, யோசேப்பை போல அந்தரங்க வாழ்க்கையில நீங்க பரிசுத்தத்தை மெயின்டைன் பண்ணணும். நாலு பேர் பார்க்கறோம், பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க எப்படி வேணாலும் இருக்கலாம், பரிசுத்தமா ஆக்ட் பண்ணலாம், பரிசுத்தமா இருக்கிறது போல இருக்கலாம், நல்லவங்களை போல இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். மனுஷன் உங்க முகத்தை தான் பார்ப்பாங்க, ஆவியானவர் உங்க அந்தரங்கத்தை பார்க்கிறவரா இருக்கிறார். நாலு செவுத்துக்குள்ள நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு பார்க்கிறவரா இருக்கிறார். யோசேப்பு அந்தரங்கத்துல பரிசுத்தம் உள்ளவனா இருந்தான். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் வெளியரங்கமாய் அவனுக்கு பதில் கொடுத்தார்.